ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருடங்கள் கழித்து ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்த நம்ம இயக்குனர் நலன் குமாரசாமியோடைய வா வாத்தியார் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நலன் குமாரசாமி ஏற்கனவே ரெண்டு முக்கியமான ஹிட் படங்களை கொடுத்த ஒரு டேரக்டர். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சூதுகவும், இன்னொன்று வந்து காதலும் கடந்து போகும். ரெண்டு படமுமே பெருசாக ஹிட் கொடுத்த படம். இன்னமுமே மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்துலலாம் நடித்ததுனால தான் விஜய் சேதுபதிக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய மார்க்கெட் வந்து தமிழ் சினிமாவில் கிடச்சிது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படியெல்லாம் ஹிட்டு கொடுத்த நலன் வந்து இப்போ என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்க போன ஒரு சம்பவம் தான் வா வாத்தியார்.
அவன் தப்பு பண்ற பையன் இல்லை சார், அவன் வேற அம்சம்.
வா வாத்தியார் படத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு வார்னிங் வந்து முன்னாடியே இருந்துச்சு. என்னன்னா, நலன் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த ஒரு பேட்டியில் வந்துட்டு, வழக்கமாக நான் எடுத்த படம் மாதிரி இந்த படம் இருக்காது, இது முழுக்க முழுக்க கமர்ஷியலாக எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படமுமே கமர்ஷியலான படங்கள் தான். அப்படி இருக்கையில் இதில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி போகிறப்பே ஒரு பயம் இருந்துச்சு. சரி, இது நலனோட படமாக இல்லாமல் வேறு மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு பயம் இருந்துச்சு. இந்த படமும் ரொம்ப நாளாக கிடப்பில் கிடந்து அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகிருக்கு. படத்தோட கதை பெரும்பாலும் முன்னாடியே கொஞ்சம் லீக்கான கதையை தான். என்னென்னா, karthi வந்து கொஞ்சம் நெகட்டிவான ஒரு போலீஸ், நெகட்டிவான ரோல் உள்ள ஒரு போலீஸாக இருப்பார். நிறைய கெட்ட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப அவருக்குள்ளே வந்து சின்ன வயசுலேருந்தே எம்ஜிஆரோட கேரக்டருங்கிறது வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். சின்ன வயசுலேருந்தே அவர் நிறைய எம்ஜிஆர் படங்கள் பார்த்ததுனால அவருக்கு அப்படி ஒரு கேரக்டர் இருக்கும். ஸோ அந்த கேரக்டர் வெளியில் வந்து என்ன பண்ணுதுங்கிற மாதிரி தான் படம்.
வா வாத்தியார்.
ஆனால் அந்த படம் வந்து சூப்பராக இருந்துச்சா என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா அதில் நிறையா பிரச்சனைகள் தான் இருந்துச்சு. நலன் ஃபேனாக இல்லாமல் ஒரு நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸை போய் பார்க்குறவங்களுக்கே ஒரு திருப்தியை கொடுக்குமா, ஒரு எம்ஜிஆருடைய ரசிகர்களுக்கே திருப்தியை கொடுக்குமாங்கிறது டவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி தான் படம் இருந்துச்சு. ஏன்னா படத்தில் வந்து என்னென்னா, எம்ஜிஆருங்கிறவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய ஆளுமை இந்த தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு கட்சி ஆரம்பித்து எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு மேலே சிஎம்மாக இருந்த ஒரு நபர் அப்படின்னா அவர் வந்து மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு பிம்பமாக இருந்திருப்பார், அவங்க வாழ்க்கைக்குள்ளேயே அவர் எவ்வளோ முக்கியமானவராக இருந்திருப்பார் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது வந்து இந்த படத்தில் பார்த்தோம்னா அப்படிப்பட்ட ஒருத்தரை காட்சிப்படுத்தின விதம் வந்து சூப்பராக இல்லை அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஒரு எப்படின்னா, karthi வந்து இன்டர்வல் பிளாக்குக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆராக மாறுறாரு, ஃபஸ்ட் டைம் வந்து மாறுறாரு. அப்போ அது எப்படிப்பட்ட ஒரு கூஸ் பம்ப் சீனாக இருக்கணும், அதை பார்க்குறப்ப எப்படி வந்து ரசிகர்களுக்கு செலுத்து போகணுங்கிறது இருக்குது. இந்த விஷயங்கள் எதுவுமே பெருசாக இல்லாமல் ரொம்ப ஃப்ளாட்டாக அந்த சீன் இருந்துச்சு. அந்த சீன்லேயே ஒரு டவுட் வந்துடுச்சு, இந்த படத்தில் அடுத்த செகண்ட் ஹாஃபில் எம்ஜிஆராக karthi மாறுறதோ இல்லை அதுக்கப்புறம் karthi பண்ணுற விஷயங்களோ என்ன மாதிரி இருக்க போகுதுங்கிறதுல பெரிய கேள்விகள் வந்து எழுந்துடுச்சு. அதே மாதிரியான சம்பவங்கள்லாம் அதுக்கப்புறமும் நடந்துச்சு. படத்தில் ஒவ்வொரு தடவையும் வந்து karthi எம்ஜிஆராக மாறுறப்ப அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற சாங்ஸாக இருக்கட்டும், எம்ஜிஆரோட எவ்வளவோ மாஸ் சாங்ஸு சூப்பராக யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி இருக்கிறப்பையும் கூட பாடல்களை வந்து அந்த இடங்களில் ப்ளேஸ் பண்ணதே அவ்வளோ கரெக்டாக இல்லை. மியூசிக் வைஸும் வந்து படத்தில் நிறைய சொதப்பல்கள் இருந்துச்சு.
சொல்லப்போனால் இது நலன் குமாரசாமி படம் மாதிரியும் இல்லை, ஒரு என்டர்டெயின்மெண்ட் கமர்ஷியல் படமாகவும் இல்லை, ரெண்டுத்துக்குமே இதாகிடுச்சு. எப்படி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு கதைகளம், எம்ஜிஆராக மாறுற ஒரு கதாநாயகங்கிற ஒரு கதைகளத்தை இன்னமுமே சிறப்பாக எடுத்துருக்கலாம். நலன் வந்து அதை கொஞ்சம் மோசம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஒரு நலன் ஃபேனாகவும் அந்த படம் வந்து திருப்தியாக இல்லை, எம்ஜிஆர் ஃபேனுக்குமே அந்த படம் திருப்தியாக இருக்காது அப்படிங்கிறது படத்தில் இருந்த ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. ஸோ இந்த படம் வந்து ஒரு வகையில் அதிருப்தி தான். என்ன கேட்டால் நலன் வந்து பழைய மாதிரி படம் பண்ணுற மாதிரி வந்தார்னா திரும்ப படம் பண்ணலாம், இல்லைன்னா அவர் படம் பண்ணாமல் இருப்பதே அவருக்கும் நல்லது, தமிழ் சினிமாவுக்கும் நல்லது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் அவர் எடுத்த ரெண்டு படமுமே அவருக்கு ரொம்ப முக்கியமான படம். அது வந்து அவருக்குன்னு ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு, நலன் குமாரசாமினா இப்படி அப்படின்ட்டு. வெறும் ரெண்டு படமாக இருந்தாலுமே கூட ரொம்ப பேசப்படுற ஒரு டேரக்டராக அவர் மாறினதுக்கு சூதுகவ்வுமும் காதலும் கடந்து போகுமும் ஒரு முக்கியமான படமாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு டேரக்டராகவே இருந்துட்டா பெட்டர். தொடர்ந்து இந்த மாதிரி படங்களை கொடுத்தா அது நலனோட பேரையே கெடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓவராலாக இது ஒரு ஆவரேஜான படம் தான். அதை தான் வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சேன். Thank you.